ஆரூரா தியாகேசா. பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று பக்தர்களுக்கெல்லாம் காட்சி அளித்துவிட்டு யதாஸ்தானம் சென்ற எங்கள் இஷ்ட தெய்வம் பல லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு தேரிலே அருள்பாலித்து யதாஸ்தானம் சென்ற அருள்மிகு தியாகராஜ சுவாமியை இந்த தமிழ் புத்தாண்டு நல் நன்னாளில் வணங்கி பிறந்து பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டு விசுவாவசு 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 தமிழ் புத்தாண்டு எல்லோருக்கும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல தியாகராஜா மற்றும் கமலாம்பாளுடைய பேரருளை பிரார்த்தித்து வேண்டிக் கொள்கிறேன். உன்னுடைய அடியார்களையும் பக்தர்களையும் என்றென்றும் காப்பாற்ற காப்பாற்றி அருள் புரிவாய். ஆரூரா தியாகேசா. Ramasamy from Kumbakonam. Thank you.